கருவினில் கலந்து துணையென இருந்து நிறைவுற வளர்த்த பரம்பொருளே. கருவினில் கலந்து துணையென இருந்து நிறைவுற வளர்த்த பரம்பொருளே, பெரும் கருணை நீ எமக்குச் செய்தாய். மனம் குளிர நான் உம்மை புகழ்வேன்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையில் வரும் நிகழ்வுகளை, முக்கியமாக துன்ப மற்றும் அழிவு நிகழ்வுகளை இருவிதங்களில் நாம் அணுக முடியும். முதலாவதாக, துன்ப நிகழ்வுகளை மனிதர்கள் செய்த பாவத்திற்கான கடவுளின் தண்டனையாக பார்ப்பது. உதாரணமாக, ஒரு இடத்திலே நிலநடுக்கம் ஏற்பட்டு ஏராளமான மனிதர்கள் இறந்தால் உடனே அது வேற ஒரு பகுதியினரால் அவருக்கு அந்த நிகழ்வை பற்றி பல விமர்சனங்கள் வருகிறது. கடவுள் கொடுத்த தண்டனை என்று சொல்லப்படுகிறது. பரிசேயர்களிடமும் இந்த பார்வை இருந்ததை இன்றைய நற்செய்தி சுட்டிக்காட்டுகிறது. இது சரியான பார்வை அல்ல என்பதே இயேசு நமக்கு விடுக்கும் செய்தி. நம் வாழ்க்கையில் கூட துன்பங்களையும் எதிர்பாரா இறப்புகளையும் சந்திக்க நேரிடும் போது நான் என்ன பாவம் செய்தேன் என்ற கேள்வியை எழுப்புகிறோம். இது மேற்கண்ட தவறான மனப்பான்மையின் வெளிப்பாடு. மற்றொரு பார்வை, வாழ்வில் வரும் துன்ப மற்றும் அழிவு நிகழ்வுகளை இறைவன் மனமாற்றத்திற்கான அழைப்பாக பார்ப்பது. வாழ்வு என்பது மிக குறுகியது, அது எந்த நேரத்திலும் முடிவுக்கு வரலாம் என்ற வாழ்வியல் உண்மையை மனதில் இருத்தி மனமாற்றமடைந்து ஒவ்வொரு நாளும் பலன் தரக்கூடிய மக்களாக வாழ அழைக்கப்படுகிறோம். இதே கருத்தைத்தான் அத்திமர உவமையும் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. எனவே துன்பங்கள் நம்மை பலன் தரக்கூடிய முழுமனித வாழ்வுக்கு உந்தித் தள்ள வேண்டுமே ஒழிய சோகத்திற்கும் சோர்விற்கும் ஆளாக்கிவிடக்கூடாது. வாழ்வில் வரும் துன்பங்களை பற்றிய எங்களுடைய பார்வை என்ன என்பதை ஆழமாக சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம்.
ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்திடலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமென், ஆமென்.
உருவினில் கலந்து ஒரு குறைவின்றி பிறந்திட உதவிய நிறை பொருளே. உருவினில் கலந்து ஒரு குறைவின்றி பிறந்திட உதவிய நிறை பொருளே. பெரும் கருணை நீ எமக்குச் செய்தாய். மனம் குளிர நான் உம்மை புகழ்வேன்.